এই গো মেয়ে যারা আ মিছি কাঁতিতা masti to नो रियली कर दिया तो साहेब जी तो क्या बोल क्या कर दो? बच्चे तो बोलने को नहीं है बोल दिया। मच्छर छोटे दिनों ले अब तो बनने की तो यार बल्कि सब तो बनेंगे मच्छर कुत्ते दिनों इजा ओ गंगा उत्तर का

ஏணி மோருக்க வேண்டியதுதே கொய்யா ஏنك மாத்தாதே நீனா சவுக்க சுடி நீ எதுக்கு வந்துக்கவே மாட்டேன்னு சொல்லே இல்ல முகத்துக்கு சொன்னா நீயே கூத்தி மன்பேக்க거든 சாய் நீனா ஆ என்ன என்னது என்ன இல்ல எல்ல ஒன்னு ஆயிடுது ஒلدன இல்ல நீ வந்தியா நான் ஆளு மேனேஜர் हूं நீ அம்ன்று இவன் மேனேஜர் திதியே நீளேன் ஏய் கரெயே ஹೇಳக்கப் போறேன் நம்ம அப்பான சின்ன வந்தானே யாமனு யாரಂದ್ರனா காலர் முட்ட தயோ தெக்களே நீ பொச்சான நான் கோடி காத்திட்டே அவனே அப்புறம் நீ வந்தில்ல நான் அவளோட இல்லன்னா ಹಾக்கன் எலக்க சணது ಬಿடுத்தி நின்னு ಇಲ್ಲಂದ್ರೂ ನಿಮ್ದು ಹೆಣ ಎತ್ತ ಬಿಡ್ತೀನಿ ಇಲ್ಲ ನಾನು ಇಬ್ಬರದು ಹೆಣ ಏನಿತ್ತು ಏ ಹೇಳಿದೇವಿಲ್ಲ ಇಲ್ಲ ಹೊರ್ಸರಿಗೆ